கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் வந்து இப்போ வந்து நாலாவது இடத்துல சஞ்சரிக்கிறாரு. ஸோ சூரிய பகவானோட சுக்கிரன்லாம் இருக்கிறதுனால வீட்டில் வந்து கொஞ்சம் ஜாலி, சந்தோஷங்கள் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். குதூகலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து இது இப்போ வந்து எப்படின்னா எது வேணால் நான் செய்வேன், நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்ற ஒரு தைரியம் கூட இருக்குது. அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கூட கொடுக்கும். வேலையில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வேலையில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. சொல்லப்போனால் நல்ல வேலை, நல்ல ப்ரொமோஷன், போஸ்டிங் அது மாதிரி கிடைக்கிறதுக்கு இருக்குது. காதலில் கூட உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். அதனால் நீங்கள் வெளிநாடு போய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாயர்ஸ் அவங்க லீகலாக அவங்களுடைய தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இப்போ ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ வந்து சொல்லப்போனால் கோர்ட்டு கேஸு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நேரமாக தான் இருக்குது. என்ன இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் வந்து கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து சமாளிக்கணும். என்னென்னா எப்படியா இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் எடுப்படும். இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நடந்துப்பீங்க. கற்பனைகள் உங்களுக்கு அப் எப்போவுமே ஜாஸ்தி தான் உண்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கற்பனைகளும், ஏன்னா தைரியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் இல்லாம வேறு வீட்டில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பிரச்சனை என்னென்னா நான் சொல்கிறது எல்லோரும் கேட்கணும் இப்போது அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் இருப்பீங்க. ஸோ அந்த அதிகாரம் மாத்திரம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதர்வைஸ் வந்து உங்களுடைய டைம் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. பிரச்சனைகள் கிடையாது. நோய் வந்தால் க்யூர் ஆகிறதுக்கு இருக்குது. எந்த நோய் ஆனாலும் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்துக்கிறதுக்கு இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் சரியாகிறதுக்கு இருக்குது. ட்ரீட்மெண்ட் எந்த வித ட்ரீட்மெண்ட்னாலும் எடுத்துக்கலாம். சர்ஜரி போகிறது கூட இப்போதைக்கு உங்களுக்கு வந்து நல்லது தான் கொடுக்கும். ஏன்னா சர்ஜரி பண்ண வேண்டியவங்க இஎன்டியில் இருக்குது. சர்ஜரி பண்ண வேண்டியவங்க பண்ணிக்கு தான் ஆகணும். இல்லைனா கூட டீத் ரிலேட்டடாக எதனாச்சும் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு இருக்குது, வந்து தான் க்யூர் ஆகிறதுக்கு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. எதாவது விற்கிறது அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப அற்புதமான நேரம். ரொம்ப லாபத்துக்கு விற்கலாம். முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா லேண்டு ரிலேட்டடாக இவ்வளோ நாள் விற்காத ஒரு லேண்டு கூட இப்போ உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கு லாபகரமாக விற்று வரும். நீங்கள் சந்தேகத்தோடே பையன் பார்த்துட்டு இருந்த ஒரு பர்சனால் உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மைகள் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் அப்படின்னு சொல்கிறத விட உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. நாலாவது இடத்துல இருக்கிற சூரியன் வந்து உங்களுக்கு நீச்சத்தை கொடுத்தா கூட கூடவே வந்து சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால அதை வந்து சமாளிச்சிடலாம். இருந்தால் கூட குடும்பத்தில் வந்துட்டு நான் சொல்கிறது தான் சரி அப்படின்ற வாதங்கள் வந்து கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் கொஞ்சம் அடக்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தர்ற கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருது.
மூணும் ஒன்பதும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக இருக்குது. உங்களுடைய அதிர்ஷ்ட வண்ணங்கள் மஞ்சளும் ஆரஞ்சும் உங்களுடைய அதிர்ஷ்ட வண்ணங்களாக இருக்குது. வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, அதுவும் முருகரை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டு. எப்போவுமே உங்களுக்கு செவ்வாய் வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் தான். செவ்வாவும் உங்களுக்கு குருவும் ரொம்ப அதிர்ஷ்டத்தை தான் பண்ணுவார். ஸோ இந்த காலகட்டத்தில் இது பண்ணிக்கும் போது இன்னும் நல்லது. பவளமும் நீங்கள் வந்து அமிர்திஸ்டும் அணிஞ்சிட்டிங்கன்னா இன்னும் வாழ்க்கையில் வந்து பெரிய முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.